இந்த அம்பிகையாள் அகிலாண்டேஸ்வரி ஆயிரம் கண்ணுடையாள்.
ஆமண்ணே.
தாயானவள் முத்துவரம் கேட்டுக்கொண்டாள். பகவானே, பூலோகம் செல்ல வேண்டுமானால், மண்ணுலகத்திலே நான் ஆள வேண்டுமானால் இந்த முத்து வரம் என்று சொல்லக்கூடிய வரத்தை எனக்கு தர வேண்டும்.
செல்ல வேண்டும், அப்படி அப்படி
என்று அட்டகாளி 8 பேரும் பகவானை அடிபணிந்து தொழுதார். என்ன தொழுதாள்?
அடிபணிந்து வணங்கி நிற்கின்றார்கள்.
ஐயா அடிபணிந்து வணங்கி இருக்கிற நேரத்தில் முத்து வரம் எப்படி கொடுக்கிறாள் பாருங்கள்.
ஆமண்ணே. எப்படி?
பகவான் ஆகிய சிவபெருமான் யாரை அழைக்கிறாள்?
யாரை அழைக்கிறார்?
ஐயா நாகக்கண்ணி தாயாரே,
நாகக்கண்ணி தாயாரே,
நாகக்கண்ணி தாயாரே,
நாகக்கண்ணி தாயாரே,
பகவானோ அழைத்திடுவார், சிவனாரை அழைத்திடுவார். நாகக்கண்ணி தாயாரே, முத்து வரம் கொடுப்பதெல்லாம் அம்மைதான ஈஸ்வரியாள், ஈஸ்வரியாள் பார்வதியாள், பார்வதியாள், பார்வதியாள்,
பார்வதியாள், பார்வதியாள்,
பார்வதியாள், உமைகிரி வடமலையாள், வடமலையாள், வடமலையாள்,
ஈஸ்வரியாள் பார்வதியாள் அம்மா பார்வதியாள், உதயகிரி வடமலையாள் வடமலையாள் வடமலையாள்.
பார்வதியாள். இந்த அம்பிகையாள் பராசக்தியானவள் இப்பொழுது முத்துவரம் கேட்டுக்கொண்டாள்.
ஆமா.
இந்த பகவானாகிய சிவபெருமான் யாரை அழைக்கிறார்?
யார் அழைக்கின்றார்?
நாகலோக பட்டினத்திலே நாகக்கண்ணியை அழைத்தார். நாகக்கண்ணியானவள் நேராக கைலாச மலையில் வந்து பகவானுடைய பாத கமலங்களை வணங்கிக் கொண்டாள்.
சரி, ஆமண்ணே.
வணங்கிக் கொண்டு முத்து வரங்களை எப்படி கொடுக்கிறாள்?
எப்படியா?
அந்த நாகக்கண்ணியானவள் முத்துகளை கக்குகிறாள். அந்த முத்தானது எப்படி வருகிறது?
எப்படி?
ஒவ்வொரு தலைக்கும் 5 முத்தாக வைத்து கற்கிறாள்.
அடேங்கப்பா.
என்னப்பா?
5 முத்துக்கள் வைத்து
கக்கி கொண்டிருக்கிற நேரம் அம்மா பகவான் எப்படி வரம் கொடுக்கிறாள்?
எப்படியா?
5 தலை நாகம் முத்துகளை கேட்கிறது. 25 வகையான முத்துகளை கேட்கிறது. முத்துகளை வாங்கி கொண்டாள் முத்தாரம்மை தேவியானவள்.
அப்படி
முத்துகளை வாங்கிவிட்டு மண்ணுலகம் புறப்படு என்று பகவான் சொல்லுகிறார்.
சரி.
ஆனால் அம்மை மனதிலே எண்ணம் கொள்கிறாள். என்ன நினைக்கிறாள் தெரியுமா?
என்ன என்ன?
பரிசோதிக்க வேணும்
வேண்டும் என்று, வேண்டும் என்று
வேணும் என்று அதிலே ஒரு முத்தெடுத்தாள்.
பரிசோதிக்க வேண்டும் என்று, அதுல ஒரு பிடி முத்தெடுத்தாள்.
ஒரு முடி முத்தெடுத்தாள், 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 முத்தெடுத்தாள்.
முத்தெடுத்தாள், முத்தெடுத்தாள்.
முத்தாரம்மை தேவியவள், தேவியவள், தேவியவள்.
ஒரு பிடி முத்தெடுத்தாள், எடுத்தாள், முத்தெடுத்தாள்.
முத்தெடுத்தாள்.
முத்தாரம்மை தேவி அம்மா, தேவி அம்மா, தேவி அம்மா.
இந்த அம்பிகையாள் அகிலாண்டேஸ்வரி தாயாகிய முத்தாரம்மை தேவியானவள் பகவான் கொடுத்த முத்தை ஒரு முடி முத்தை கையில் எடுத்தார்.
சரி. ஆஹா.
கையில் எடுத்தவள் மனசிலே நினைக்கிறாள், ஐயா, இந்த முத்தை நாம் பரிசோதிக்க வேண்டும்.
என்ன? கண்டிப்பாக.
ஏன்னா பூலோகத்துல போய் வேலை செய்யலைன்னா நம்மளை யாராவது மதிப்பாங்களா?
கோவில் கொட்டி கும்பிடுவாங்களா?
நம் ஆலயம் தொழுவது சாலமன் அன்று.
கண்டிப்பாக ஐயா.
இது அவை பாட்டி அழகாக சொல்லுவான்.
எப்படி எப்படி சொல்லியிருக்கின்றார்கள்?
ஆலயம் தொழுவது சாலமன்று என, ஆலயம் தொழுவது சாலமன்று என, அவை சொன்ன பழமொழி, அவை சொன்ன பழமொழி அனைவரும் கேட்டிடுவோம்.
ஆலயம் தொழுவது சாலமன்று என, ஆலயம் தொழுவது சாலமன்று என, அவ்வை சொன்ன பழமொழியை, அவ்வை சொன்ன பழமொழியை அனைவரும் கேட்டிடுவோம். ஆலயம் தொழுவது சாலமன்று என.
காலையும் மாலையிலும் கடவுளை வணங்கிடுவோம்.
காலையிலும் மாலையிலும் கடவுளை வணங்கிடுவோம்.
காலை மாலையிலும் கடவுளை வணங்கிடுவோம்.
காலையிலும் மாலையிலும் கடவுளை வணங்கிடுவோம்.
அவை சொன்ன பொன்மொழி,
ஐயா, அவ்வை சொன்ன பொன்மொழியா ஐயா, ஐயா.
அவை சொன்ன பொன்மொழியை, அவை சொன்ன மொழியை அனைவருமே கேட்டிடுவோம்.
அவ்வை சொன்ன பொன்மொழியை, அவ்வை சொன்ன பொன்மொழியை அனைவரும் கேட்டிடுங்கோ.
அம்மா என்று தொழுது விட்டால், அம்மா என்று தொழுது விட்டால் ஆனந்தத்தை அவள் தருவாள்.
ஆலயம் தொழுவது சாலமனந்து என, ஆலயம் தொழுவது சாலமனந்து என, அவ்வை சொன்ன பழமொழியை, அவ்வை சொன்ன பழமொழியை அனைவரும் கேட்டிடுங்கோ. ஆலயம் தொழுவது சாலமனந்து என.
இந்த ஆலயம் என்பது புனிதமானது ஆலயம், அப்படித்தானே ஐயா?
ஆமையா.
இதை கூட அவை பாட்டி அழகாக சொல்லுகிறார். ஆலயம் தொழுவது சாலமன் என்று. அன்னை மிதாவும்
முன்னறி தெய்வம் ஐயா.
கோயிலுக்கு போகும்போது மன சுத்தமாக யார் செல்வார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக வரம் கொடுப்பான்.
ஆமா, இறைவன் அருள் நிச்சயமாக கிட்டும்.
இந்த அவையாரமை பத்தி இப்ப ஏன் சொல்றேன்னா, வருகின்ற வெள்ளிக்கிழமை கன்னியாகுமரி மாவட்டம் குரத்தரை என்று சொல்லக்கூடிய நகரத்திலே இந்த அவையாரம்மன் கோவில் அமர்ந்திருக்கிறது. அது ஒரு மலைக்கு மேலாக அம்மாள் அமர்ந்திருக்கிறாள். பரிவார தெய்வங்களோடு அமர்ந்திருக்கிறாள். ஆண்டவர் ஆகிய மகாவிஷ்ணு அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறாள். அந்த இடத்திலே வெள்ளிக்கிழமை அன்று கலை சங்கமம் நடத்தக்கூடிய ஒரு பெரும் விழா நடக்கிறது.
ஆமா.
அன்னைக்கு 10-200 கலைஞர்கள் வருகிறார்கள்.
ஆமா, ஒன்று கூடி இருக்கின்றார்கள் அந்த இடத்திலே. ஆமா.
ஏன்னா அம்மா அவையாரம்மா எல்லாத்துக்கும் அருள்வாவி அம்மா என்று எல்லோ கலைஞர்கள் வந்து வந்து வணங்கி நிகழ்ச்சி நடத்துகிறார்கள்.
அப்படி
அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
எல்லா மக்களும் வாருங்கள், அம்மையுடைய அருள் பெற்று செல்லுங்கள்.
ஏன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு பெருமை உண்டு அந்த இடத்திலே. பொன் கொடுத்த அம்மா. என்னம்மா?
அம்மா பொன் கொடுத்த தாய்.
திருமணத்துக்கு பொன் கொடுத்த தாய் ஔவையார் அம்மை.
ஆமா.
அதனாலதான் அந்த இடத்துல இன்னும் கூட பொன் கொடுத்த அம்மா, பொன் கொடுத்த அம்மான்னு ஒரு நியமம் இருக்கிறது.
கண்டிப்பாக ஐயா.
இப்பொழுது நேராக என்ன வருகிறாள்? முத்துவரம் கேட்டுக்கொண்டாள் முத்தாரம்மை தேவியானவள். முத்து வரத்தை வாங்கிக் கொண்டு பரிசோதிக்கிறாள்.
ஆஹா.
யாருக்கு மேல போடலாம் நிற்கிறாள்.
அப்படியே பரிசோதனை செய்ய வேண்டுமே.
இப்பொழுது முத்துவரம் வாங்கி விட்டாள் அல்லவா? முத்தை யாருக்கு மேல போடுகிறாள்? ஒரு முடி முத்தை எடுத்து தேவாதி தேவருக்கு மேலே போடலாமா?
வேண்டாம், வேண்டாம், பாவம் அல்லவா?
தேவாதி தேவர்கள் பாவம் அல்லவா, நடுநடுங்குகிறார்கள்.
ஆமா.
அப்போ சித்தர்கள் மேலே போடலாமா?
வேண்டவே வேண்டாம் ஐயா. முனிவர்கள் அல்லவா, சித்தர்கள் முனிவர்கள் அல்லவா?
நடுநடுங்கிறார்.
ஆமா.
வானவர்கள் அணிகிறார்கள், தானவர்கள் அணிகிறார்கள்.
தாயே, என் மேலே போட்டு விடாதம்மா.
உமையவள் பார்வதிக்கு மேலே போடலாமா?
வேண்டாம், பெண் பாவம் பொல்லாத பாவம் ஐயா.
உடனே அம்மையானவள் முத்தாரம்மை முப்பிடாதி உச்சினி மாகாளி சந்தனமாரி நினைக்கிறாள்.
சடை மாறி என்ன நினைக்கிறாள்?
காந்தாரி காந்துருவி கலியுகத்தில் லட்சுமியாக
ஜெயினி மகாகாளி.
அவள் யாருக்கு மேலே போடுகிறாள்? அவள் ஒரு போடு முத்தெடுத்தாள்,
முத்தெடுத்தாள்,
ஒரு கொடியாம் முத்தெடுத்தாள்,
முத்தெடுத்தாள்,
அம்மை நல்ல முத்தாரம்மா, தாயான முத்தாரம்மா, அம்மையான முத்தாரம்மா, தேவி மேல போட வேண்டாம், போட வேண்டாம், மனதிலே ஆசை கொண்டே
போட வேண்டாம், போட வேண்டாம், தேவி போட வேண்டாம், மனதினிலே ஆசை கொண்டு.
போட வேண்டாம். சிவனாரி வெளியிலே, சிவனாரி வெளியிலே முத்துகளை எறிந்திடுவார். முத்தாரம்மா தேவியவள் முத்துகளை போட்டிடுவார். போட்டாள் அம்மை போட்டாள், போட்டாள், முத்துவரா போட்டிடுவார்.
போட்டாள், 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 முத்துக்களை போட்டாள், போட்டாள், அம்மையானே முத்தாரம்மா.
இந்த அம்பிகையாள் பராசக்தி அகிலாண்டேஸ்வரி ஆயிரம் கண்ணுடையாள் அல்லவா? முத்தாரம்மை முப்பிடாதி உச்சினி மாகாளி இவர்கள் என்ன செய்கிறாள்?
தாயானவள் அல்லவா?
ஒரு முடி முத்தை எடுத்து பகவானாகிய சிவனுடைய மேலே எறிந்தார்.
ஏ அப்பா,
யாருக்கு மேலப்பா?
சிவனார் மேனியிலே அம்மையானவள் முத்துக்களை விட்டு எறிந்தாள்.
ஐயா, பகவானுடைய சிவனுடைய மேனியிலே எறிந்து விடுகிறாள். பகவானுக்கு முத்து வந்து விழுந்தது. முத்து
மேனியிலே விழுந்தது ஐயா.
திருமேனியிலே முத்தானது விழுந்து விட்டது.
ஆமண்ணே.
பகவான் என்ன ஆயிடுச்சு பத்தேலா? விழுந்த முத்துக்கள் எல்லாம் விளைய ஆரம்பித்தது.
சக்தி வாய்ந்த முத்துக்கள் அல்லவா?
ஏன்னா சக்தி வாய்ந்த முத்துக்கள் பகவானுக்கு மேலே பகவானுக்கு மேலே போட்டவுடனே முத்துக்கள் எல்லாம் விளைய ஆரம்பித்தது. என்ன எப்படி விளைகிறது பாருங்கள்.
எப்படி
பகவான் திருமேனி எல்லாம் மாறுகிறது. அது மட்டுமா, எப்படி நோய் வருகிறது?
எப்படி வருகிறது ஐயா?
பார்க்க வேண்டாமா? மேனியிலே நல்ல விழுந்த முத்து அது முத்து மாலை வருமோ?
மாலை வருமோ?
பகவானும் நடுநடுங்கே, பகவானும் நடுநடுங்கே, சிவனாரும் நடுங்கி கொண்டாள்.
பகவானும் நடுநடுங்கே, பகவானும் நடுநடுங்கே, சிவனார் மீதி எல்லாம்.
இந்த முத்துக்கள் விழுந்த உடனே பகவானுடைய திருமேனி எல்லாம் நடுநடுங்குகிறது. பகவானுடைய மேனி நடுங்குகிறது. கண்கள் எல்லாம் சிவந்தது.
சிவனார் கண்கள் அப்படியே தீ பிழம்பு போல சிவக்கிறது ஐயா.
ஐயா, என்ன நோய் எல்லாம் வருகிறதா?
என்ன நோய்கள் வருகிறது ஐயா?
எப்பேற்பட்ட நோய் வருகிறதா?
எப்படிப்பட்ட
தலையதிலே விழுந்த முத்தால் தலைவலியாய் வந்திடுமா? கண்களிலே விழுந்த முத்தாய் கண் விளவை நோய் வருமா? கண்டத்திலே விழுந்த முத்தால் கண்டமாலை நோய் வருமா? மார்பதியில விழுந்த முத்தால், விழுந்த முத்தாள்,
விழுந்த முத்தால், விழுந்த முத்தால்,
மார்பிளவை நோய் வருமா?
பார்வதியிலே விழுந்த முத்தால் மார்பிளவை நோய் வருமா?
விழுந்த முத்தாள் வயிற்றில விழுந்த முத்தா,
வயிற்றிலே விழுந்த முத்தால்,
வயிற்றிலே விழுந்த முத்தாள்,
வயிற்றிலே அப்படியே விழுந்த முத்தால்,
வயிற்று வலி நோய் வருமா? வயிற்று வலி நோய் வருமா? அரைத்தில விழுந்த முத்தா அரைகாப்பு நோய் வருமா? பாதத்திலே விழுந்த முத்தாள், பாதத்திலே விழுந்த முத்தாள், பாதசக்கர நோய் வருமா?
விழுந்த முத்தா பாதத்திலே விழுந்த முத்தா அண்ணனே, பாதத்திலே விழுந்த முத்தா பாதச்சக்கர நோய் வருமா?
முருகா, முருகா, தலையிலே விழுந்த முத்து, தலையிலே விழுந்த முத்து தலைவலி.
அம்மா.
கண்களிலே விழுந்த முத்து
கண் அம்மனே.
கண் பிளவை. அரையதிலே விழுந்த முத்தினாலே அரைகாப்பு. மார்பிலே விழுந்த முத்தினாலே மார்பில் வரக்கூடிய பிளவு நோய்.
மார்பிளவை நோய். ஐயோ.
ஐயா, வயிற்றிலே விழுந்த முத்தினாலே
அம்மனே.
வயிற்றில் வரக்கூடிய பிளவு நோய். அரையதிலே விழுந்த முத்தினாலே அரைகாப்பு. பாதத்திலே விழுந்த முத்தினாலே பாத சக்கரம்.
பாத சக்கரம் ஐயா.
மேனியிலே விழுந்த முத்தினாலே பொக்கன். பகவானாகிய சிவபெருமான் நோயாலே அவதிப்படுகிறார் கைலாய மலையில். கைலாய மலையில
அப்படி
பகவான் நோயாலே அவதிப்படுகிறார். இப்படி அவதிப்படுகின்ற நேரத்தில் பார்க்கிறார் அம்மை உமையவள் பார்வதா தேவி பார்க்கிறாள்.
என்ன?
ஐயா, இந்த நோய் தீர வேண்டுமானால் போட்டவள் மட்டும்தான் இந்த முத்தை எடுக்க முடியும் என்று சொன்ன உடனே போட்ட முத்துகளை எடுக்க வேண்டுமானால் முருகா.